இல்ல, கேப்டன் வந்து வழக்கமா வந்து ஒவ்வொரு தடவை எலெக்ஷன் அப்பயும் வந்து வேட்பாளர் பட்டியல்லாம் வச்சு சாமி கும்பிட்டு போவார். இது ரெகுலராக நடந்துட்டு இருக்க விஷயம். இப்போ நீங்க வந்திருக்கீங்கன்னா இன்னைக்கு நாளைக்கு நீங்க கூட்டணி சம்பந்தமா எதுவும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போறீங்களா? எந்த மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் நீங்க?
இல்லைங்க, நான் இன்னும் பிரச்சாரத்துல தான் இருக்கேங்க. ஜனவரி மூணாம் தேதி தான் நான் சென்னைக்கு திரும்ப இருக்கிறேன். கன்னியாகுமரியில என்னுடைய பிரச்சாரத்தை முடிச்சுட்டு மூன்றாம் தேதி சென்னைக்கு சென்று நிச்சயமாக உரிய நேரத்தில் உங்களுக்கு நாங்கள் அறிவிப்போம். அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு தலைமை கழகத்திலிருந்து வரும். உரிய நேரத்தில் நாங்கள் வந்து யாருடன் கூட்டணி என்பதை உங்களுக்கு அதிகாரப்பூர்வமாக அறிவிப்போம் என்பதை தெரிவிச்சுக்கிறோம்.
இப்போ நீங்க பிரச்சாரத்துக்கு போயிட்டு இருக்கு பிரச்சாரம் போயிட்டு இருக்கீங்க பிரச்சாரம் போயிட்டு இருக்கீங்களா?
தாமதம் எதுக்கு மேடம்? ஏன் தாமதம் ஆயிடுச்சு?
உங்களுக்கு எப்படி இருக்கு வரவேற்பு, எப்படி இருக்கு?
பத்திரிகைக்காரங்க உங்களுக்கே தெரியும். நேற்று நான் வந்து இங்கே சிவகாசி, சாத்தூர், இன்னை நேற்று விருதுநகர் தொகுதி எல்லாம் முடிச்சுட்டு இன்னைக்கு ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு வந்திருக்கேன். இன்று மாலை தென்காசிக்கு போயிருக்கேங்க. அது முடிச்சு திருநெல்வேலி, அதுக்கப்புறம் கன்னியாகுமரி, எல்லா இடத்துலையும் மக்களுடைய அமோகமான வரவேற்பு இருக்கு. ஏன்னா நாங்கள் ரெண்டு ஒரு ஸ்கீம் எடுத்து வந்திருக்கோம். ஒன்று உள்ளம் தேடி இல்லம் நாடி நிர்வாகிகள் சந்திப்பு தனியா, மக்களை தேடி மக்கள் தலைவருடைய ரத யாத்திரை ஒரு புறம். அதனால எங்க போகும் போதெல்லாம் பொதுமக்களுடைய மிகப்பெரிய வரவேற்பும் ஆதரவும் எங்களால பார்க்க முடியுது. தமிழ்நாடு முழுக்க எங்களுடைய மூன்றாம் கட்ட பயணம் முடிச்சு இது நான்காம் கட்ட பயணம். கன்னியாகுமரியில் இந்த பயணத்தை இறுதி செய்கிறோம். ஜனவரி மூணு நான் சென்னைக்கு திரும்ப இருக்கிறேன்.
பிப்ரவரி மூணு பிப்ரவரி மூணு இல்ல ஆக்சுவலாக.
ஆ பிப்ரவரி மூணுங்க நான் சென்னைக்கு திரும்ப இருக்கிறேன்.
மேடம், விஜய் பிரபாகரன் சட்டமன்ற தொகுதி எந்த தொகுதியில போட்டியிட போறாரு மேடம்?
அதான் இப்ப எதுவுமே நம்ம சொல்ல முடியாது.
நீங்க போட்டியிடுவார்னு சொன்னீங்க.
ஏன்னா இல்லை இல்லை அதுதான் சொல்றேன். இப்போ நம்மளுக்கு முதல்ல கூட்டணி முடிவாகணும், நம்பர் முடிவாகணும், தொகுதிகள் முடிவாகணும், அப்புறம் தான் யார் வேட்பாளர் எந்த தொகுதி என்பதை அறிவிக்க முடியும்.
விருதுநகர் விருதுநகர் மாவட்டம் எதிர்பார்க்கலாமா மேடம்?
எதுக்கு அதாங்க இப்ப எதுவுமே நான் சொல்ல முடியாதுன்ற.
ஏன்னா அவங்க தான் நின்று நீங்க போட்டி போட போறீங்களா?
அதுதான் இப்ப நான் சொல் ஏன்னா எந்த தொகுதி கிடைக்குதுன்னு நம்மளால இப்பயே சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. இந்த நிமிஷத்துல எல்லாம் உறுதி ஹண்ட்ரட் பர்சன்ட் அதிகாரப்பூர்வமாக வந்த பிறகுதான் அதிகாரப்பூர்வமாக நம்ம அறிவிப்போம். எந்த தொகுதிக்கு யார் வேட்பாளர் என்பதும் அப்பதான் அறிவிக்கப்படும். சரிங்களா?
அதிமுக கூட்டணி உங்களுக்கு அதிமுக கூட்டணி கூப்பிடுறாங்களா?
எதுங்க
எந்தெந்த கூட்டணி உங்களுக்கு அழைப்பு வரும்?
என்னங்க?
எந்தெந்த கூட்டணி அழைப்பு?
ஏற்கனவே சொல்லியிருக்கேனே, தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை கட்சிகளும் எங்கள் தோழமை கட்சி, மத்தியில இருப்பவர்களும் எங்கள் தோழமை கட்சி தான். தலைவருடைய குரு பூஜைக்கு அனைத்து கட்சியினருமே வந்து குரு குரு பூஜையில பங்கேற்றிருக்காங்க. அதனால எல்லாருமே நட்போடு தான் இருக்காங்க. ஆனா கூட்டணி என்பது யாரோடு என்பதை எங்கள் மாவட்ட கழக செயலாளர்கள், எங்கள் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் யாருக்கு விரும்புறாங்களோ நிச்சயம் அவங்களோட தான் கூட்டணி இருக்கும். அதை உரிய நேரத்தில் உங்களுக்கு நாங்கள் அறிவிக்கிறோம். சரிங்களா?
ரொம்ப தாமதத்துக்கு காரணம் என்ன மேடம்?
நன்றி.
தாமதமாயிட்டே இருக்கு உங்க தரப்புல இருந்து, எதுக்கு?
தேர்தல் தேர்தல் தேதி அறிவிச்சிட்டாங்களா சொல்லுங்க? வேட்பு மனு தாக்கல் என்னைக்குன்னு சொல்லிட்டாங்களா?
இல்ல, பிஜேபி அணி ஒரு.
தாமதம் வெறும் நீர் உங்களுக்கு தான், பத்திரிகையாளர்களுக்கு தான். இன்னும் ஒரு மாதத்திற்கு மேல் இருக்கு தேதியை டிக்ளேர் பண்றதுக்கு. மார்ச்ல தான் தேதியை டிக்ளேர் பண்ண போறோம்.